இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மக்கிட்ட ரேர் காயின், ஓல்டு காயின் இருந்தால் கூட அந்த காயினோட கண்டிஷனை பொறுத்து தான் வந்து நம்மளால் மார்க்கெட்டில் நல்ல ப்ரைஸ்க்கு வந்து சேல்ஸ் பண்ண முடியும். காயின் என்ன கண்டிஷனில் இருந்தால் என்ன ப்ரைஸ்க்கு வந்து சேல்ஸ் பண்ணலான்றது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டீலர்ஸ் அப்படி இல்லைன்னா வந்து காயின் கலெக்ட் பண்ணுறவங்க வந்து காயினோட கண்டிஷனை வந்து நாலு டைப்பாக பிரிப்பாங்க. F condition, V F condition, X F condition, U N C condition. F condition coin வந்து சாதாரண நிலை, விஎஃப் கண்டிஷன் நல்ல நிலை, எக்ஸ்எஃப் கண்டிஷன் மிகவும் நல்ல நிலை, யூஎன்சி கண்டிஷன் புதிய நிலை. நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க ஒரே இயர் சேம் மின்ட் காயின் வந்து நாலு வந்து வீடியோவில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு காயின் வந்து பாருங்கள், இயர் மட்டும் தெளிவாக தெரியும், பட் என்ன மின்ட்டுன்றது வந்து தெளிவாக இருக்காது. காயினோட குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். இந்த டைப் காயின் வந்து எஃப் கண்டிஷன் காயின்னு சொல்லுவாங்க. செகண்ட் காயின் வந்து பாருங்கள், இயர் மின்ட் வந்து ரொம்ப நல்லாவே தெரியும், பட் காயின் வந்து கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆகிட்டு இருக்கும். இந்த கண்டிஷனான காயின் வந்து விஎஃப் கண்டிஷன் காயின்னு சொல்லுவாங்க. தேர்ட் காயின் வந்து பாருங்கள், இயர் மின்ட் எல்லாமே நல்லா இருக்கும். காயினில் வந்து எந்த ஒரு ஸ்க்ராட்சும் இருக்காது. இருந்தாலும் காயின் வந்து கொஞ்சம் பழசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைப் காயின் வந்து எக்ஸ்எஃப் கண்டிஷன் காயின்னு சொல்லுவாங்க. ஃபோர்த்து காயின் வந்து பாருங்கள், காயின் வந்து லுக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இயர் மின்ட் வந்து ரொம்ப தெளிவாகவே தெரியும். இந்த டைப் காயின் வந்து யூஎன்சி கண்டிஷன் காயின்னு சொல்லுவாங்க. அதாவது புதுசாக இருக்கிற காயின் மட்டும்தான் யூஎன்சி கண்டிஷன் காயின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காயின் வந்து மார்க்கெட்டில் நூறுரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த காயின் வந்து எஃப் கண்டிஷனாக இருந்தால் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ண முடியும். பிஎஃப் கண்டிஷன் காயினாக இருந்தால் ஐம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ண முடியும். எக்ஸ்எஃப் கண்டிஷன் காயினாக இருந்தால் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ண முடியும். யூஎன்சி கண்டிஷன் காயின் மட்டும்தான் நூறு ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ண முடியும். நீங்கள் ரேர் காயின், ரேர் மின்ட் இருந்தால் கூட காயினோட கண்டிஷனை பொறுத்து தான் காயின் வந்து நல்ல ரேட்க்கு வந்து சேல்ஸ் பண்ண முடியும். நீங்கள் காயின்ஸ் மற்றும் கரன்சியை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.